சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் சுத்து, ரெண்டாம் சுத்து, மூணாம் சுத்தெல்லாம் கிடையாது. ஆள் சுத்து சேம் சுத்து. நம்மளை சுத்த விடுறது தான் சனி பகவானோட சுத்து. தீய பழக்கங்கள் பண்ணக்கூடாது, தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது போன்ற விழிப்புணர்வுகள் எல்லாம் அந்த சனி பகவான் தருவார். பத்தை சனி பகவான் பார்க்கும்போது பெரும் புகழ் உண்டாகும். நீங்கள் பெரிய ரீச் ஆகிடுவீங்க. நிச்சயம் மாங்கல்ய தாரணம், நீங்கள் ஒருத்தர் கழுத்தில் தாலி கட்டி இருப்பீர்கள். இது நடந்தே தீரும். சட்டம் தன் கடமையை செய்யும். வேலை செய்யணுங்கிற எண்ணம் வந்துடும். நல்லா முன்னுக்கு வரணும், ஜெயிச்சு காட்டணும், இந்த சமுதாயத்தில் நான் வாழ்ந்து காட்டணும் போன்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் உண்டாக்குவார். சனி
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் ஜென்ம சனியாக வருகிறார். எல்லாருக்கும் பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கும் இதே கதை தான் சொன்னாங்க. உங்களுக்கு ஏழரை சனியோட ரெண்டாவது இடத்துல வந்துட்டாங்க, ரெண்டாம் சுத்து மூணாம் சுத்து. இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் சுத்து, ரெண்டாம் சுத்து, மூணாம் சுத்தெல்லாம் கிடையாது. ஆள் சுத்து சேம் சுத்து. நம்மளை சுத்த விடுறது தான் சனி பகவானோட சுத்து. ஸோ அப்போது சனி பகவான் என்பவர் ஒன்றில் வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உங்களுக்கு இந்த ஜென்ம சனி நிறைய உடல் ரீதியான பாதிப்புகளை உண்டாக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உடல் சம்பந்தப்பட்ட அக்கறைகளை தரும். தீய பழக்கங்கள் பண்ணக்கூடாது, தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது போன்ற விழிப்புணர்வுகள் எல்லாம் அந்த சனி பகவான் தருவார். இந்த சனி உடம்புல உட்காந்து 3, 7, 10 பார்க்குறார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சி, ஏழாம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானம், 10ஆம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானம், இது எல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். பத்தில் ஒரு 10 சனி பகவான் பார்க்கும்போது பெரும் புகழ் உண்டாகும். நீங்கள் பெரிய ரீச் ஆகிடுவீங்க. இந்த சொசைட்டியில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நீங்கள் அவ்வளோ பெரிய ரீச் ஆகிடுவீங்க 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது. ஸோ அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலேயும் நீங்கள் பெரிய ஆளாவீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி, பதவி போன்றவையெல்லாம் உங்களை தேடி வரும். 10ஆம் வீட்டிலே சனி பகவான் 10ஐ பார்க்கும் பொழுது. ஸோ 10 சனி பார்க்கும்போது இவ்வளோ நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. அப்போ 1ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் காதல் ஓகே பண்ணுவார். காதல் வாழ்க்கை ஆசை யாரை விட்டதோ, அந்த மாதிரி காதல் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக இந்த மாதம், இந்த வருஷம், அது முக்கியமாக இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு சனி பகவான் வரும்பொழுது நிச்சயம் மாங்கல்ய தாரணம், நீங்கள் ஒருத்தர் கழுத்தில் தாலி கட்டி இருப்பீர்கள். இது நடந்தே தீரும். சட்டம் தன் கடமையை செய்யும்.
நீங்கள் நான் சொல்கிறதுனா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு. ஸோ அப்போ நீங்கள் வந்து யார் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் திருமணம் ஆகாத ஆண்கள் எல்லாம் உடனடி திருமணம் கையெழுத்து போடுவார் சனி பகவான். உடனடி திருமணம். பாதி பேருக்கு சனி வர்றதுக்கு முன்னாடி 10-15 நாள் முன்னாடியே மார்ச் 15, 16 தேதிகள்லேயே கல்யாணம் ஆகிடும். ஸோ அப்ரூவல் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி சனி பகவான் வர்றதுக்கு 2 வாரம் முன்னாடியே இருந்து எஃபெக்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ காதல் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடும். அதே மாதிரி நேரத்தில் இந்த சனி பகவான் பத்தாம் வீட்டை புதிய தொழிலை ஆரம்பிக்க ஒரு கருவியாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு புதிய தொழிலை ஆரம்பித்து கொடுப்பீங்க. அந்த புதிய தொழில் வந்து பெரிய விண்ணலாக எட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலாக இருக்கும். நீங்கள் அந்த அந்த தொழிலில் நீங்கள் தான் டானாக இருப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உருவாக்கின செங்கல்ங்கிற மாதிரி நீங்கள் அந்த தொழிலை உருவாக்குவீங்க. அந்த தொழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். காரணம் என்ன அப்படின்னா, சனி வந்து 10ஐ பார்த்து விடுகிறார். 10ஐ சனி பார்த்து விட்டால் வேலை செய்யணுங்கிற எண்ணம் வந்துடும். நல்லா முன்னுக்கு வரணும், ஜெயிச்சு காட்டணும், இந்த சமுதாயத்தில் நான் வாழ்ந்து காட்டணும் போன்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் உண்டாக்குவார். சனி உடம்புலேயே உட்காந்துருக்கிறதுனால என்ன தருவார்னா, நல்லொழுக்கத்தையும் பெரும் புகழையும் கீர்த்தியையும், நீங்கள் எங்கே போனாலும் ஃபேமஸ் ஆகிடுவீங்க. 10 வந்து உலக புகழ் பெற போகிறீங்க. நீங்கள் இப்போ இது வரைக்கும் நீங்கள் இருந்த லெவல்லாம் வேறு, இதுக்கு மேலே இருக்கிற லெவல் வேறு. உங்களுடைய சும்மா ரோட்டில் நடந்து போயிட்டா கூட ஒரு 100 பேர் நீங்கள் தானே நீங்கள் தானேன்னு கேட்பாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பெரும்புகழை அடைவீர்கள். மீடியா சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி வந்து இது யூடியூப்பு, தொலைக்காட்சிகள், இந்த மாதிரி சின்னத்திரை வண்ணத்திரை சம்மந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் பெரும்புகழ் வந்து சேரும். நீங்கள் தான் நந்தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பார் எல்லாம் பண்ணுவீங்க. காரணம் என்னென்னா, மீனராசிக்காரர்களுக்கு அவ்வளோ சிறப்பான ஒரு நேரம். ஜென்மசனியை கண்டு பயப்படாதீங்க. ஜென்மசனி அப்படி பண்ணிடு இப்படி பண்ணிடு நிறைய பேர் சொல்கிறான். ஜென்மசனி ரோட்டு கொண்டாந்து விட்டுரும், ஜென்மசனினால் வந்து உங்களுக்கு நடு வாழ்க்கை. உண்மையில சொல்கிறேன் சார், திரும்பவும் சொல்கிறேன், சனி பகவான் மட்டும்தான் உங்களை ஓட வைக்கக்கூடிய ஒரு கடவுள். ஒரு வாத்தியார், ஒரு அப்பா இருக்கார், அப்பாவோட ட்ரீட்மெண்ட் அப்படி தான் இருக்கும். வேலைக்கு போகலன்னா தடிமாடு தண்டசோறுன்னு தான் திட்டுவார். அம்மா மட்டும்தான் கொஞ்சிக்கிட்டே சாப்பாடு போடுவாங்க. அப்பா ட்ரீட்மெண்ட் அப்படி தான். ஆனால் அவர் சொன்னதால் தான் நீங்கள் வேலைக்கு போனீங்க, அவர் சொன்னதால் தான் இன்றைக்கி நீங்கள் ஜென்ரல் மேனேஜராக இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு திண்ணமேலே படுத்துட்டு வேலை தூங்கிட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த பொசிஷன் வந்திருக்காது. அப்பா எப்படி அடித்து சொல்லி கொடுத்தாரோ அந்த மாதிரி சனி அடித்து சொல்லி தருவார். ஸோ அதனால் சனி பகவானை பற்றி பயப்பட வேண்டாம். அதெல்லாம் வேலைக்கு போவாதான் கவலைப்படணும். நம்ம வந்து வேலைக்கு போகிறத தவிர மிச்சம் இருக்கிற நேரமாக கொஞ்ச நேரம் தான், நமக்கு என்ன அதை பற்றி கவலை? ஸோ அப்போது கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் திரள் போல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த ஹோமத்தை பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் கீழே போட்டிருக்க நம்பரை கேட்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம்.
தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறை பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.